பனித்துளிகள் ஜூலை 31, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு தீவினையை விதைக்காதே. கொடுக்கப்பட்ட வசனம் யோபு 4:8. நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள். சர்வாதிகாரி ஹிட்லரை உலகமே அறியும். முதல்ல கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார். பின்பு ஒரு பாதிரியராக விரும்பினார். தாயார் கிறிஸ்தவ விசுவாசி. அவருடைய தகப்பன் மதம் என்பது ஒரு மோசடி கும்பல் என்று நம்பினார். ஆனால் ஹிட்லர் தாயின் வழிப்படி அல்ல, தந்தையின் வழிப்படி கிறிஸ்தவம் அடிமைகளுக்கு மட்டுமே ஏற்புடையது, மற்றவர்கள் எல்லாம் அடிமை போன்று நடத்தப்பட வேண்டியவர்கள் என்று நம்பினார். ஆசிரியர்களுக்கு கீழானவர்கள் என்ற போக்கினால் இரண்டாம் உலக போர் மூண்டது. ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களை கொன்றான். மொத்தம் 2,09,46,000 பேர் ஹிட்லரால் கொல்லப்பட்டவர்கள். 18 வயதுக்கு உட்பட்ட 10 லட்சம் குழந்தைகளை கொன்றான். இவ்வளவு இரக்கமற்ற மனிதனாக, கொடூரக்காரனாக மாறினான். இரண்டாம் உலக போரில் ஜெர்மனி தோல்வி அடைந்தது. ஹிட்லர் தன் தலையிலே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு 30/4/1945 தற்கொலை செய்து கொண்டான். அவனுடைய மனைவி ஈவா ப்ரூன் அடுத்த நாள் சைனடு விஷத்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டாள். ஹிட்லர் எழுதி வைத்திருந்தபடி அவனது உடலை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி சாம்பலாக்கினார்கள். ஆகவே எதை விதைத்தானோ அதையே அறுத்தான். வேத வாக்கியத்தின்படி இந்நிகழ்ச்சி நடந்ததை வரலாறு சொல்லுகிறது. அமத்சியா ராஜா ஏதோமியரை முறியடித்து சேயீர் புத்திரரின் தெய்வங்களை கொண்டு வந்த பின்பு அவன் அவைகளை தனக்கு தெய்வங்களாக வைத்து அவைகளுக்கு முன்பாக பணிந்து அவைகளுக்கு தூபம் காட்டினான். அப்பொழுது கர்த்தர் அமத்சியாவின் மேல் கோபம் கொண்டு ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி எச்சரித்தார். நீ ஏன் தங்கள் ஜனங்களை காப்பாற்ற முடியாத தெய்வங்களை தொழுகிறாய் என்றார். அதற்கு ராஜா, உன்னை எனக்கு ஆலோசனைக்காரனாக வைத்தது யார்? நீ ஏன் வெட்டப்பட வேண்டும் என்றார். தீர்க்கதரிசியோ, அந்நிய தெய்வங்களை சேவிக்கிறதை விட்டுவிடு, இல்லையேல் தேவன் உன்னை அழிப்பார் என்றார். பின்பு அமசியா அழிவை சந்தித்தான். கர்த்தரை விட்டு பின்வாங்கினதால் இந்த அழிவு அவனுக்கு ஏற்பட்டது. எருசலேமில் இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அவன் லாகீசுக்கு ஓடி போய் ஒளிந்து கொண்டான். அவனை அவர்கள் துரத்தி கொன்று போட்டார்கள். இப்படி தேவனை விட்டு பின்வாங்கி தீவினையை விதைத்து அழிவை அறுத்தான். இது இவர்களுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்நிலையே ஏற்படும். இப்படி வேதத்துல எத்தனையோ நிகழ்வுகளை காணலாம். அவன் அவனுடைய கிரியைகளுக்கு ஏற்றபடி தீர்ப்பு வழங்கப்படுகிறது. சாதாரண மனிதனானாலும் சக்கரவர்த்தியானாலும் ஒரே நியாய தீர்ப்பு தான். சிந்திப்போம், செயல்படுவோம்.